ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இப்போ வந்து ஒரு கிராஸ் நட் கூட லஞ்ச் கூட ஃப்ரெண்ட்ஸ், அதில் வந்து ஒரு strawberry டிசைன் மாதிரி இந்த நாலு பிஸ்கட் நட் சேர்ந்துருக்க இடத்துல ஒரு க்ரீன் அட்டாச் பண்ணும்போது ஒரு அடிஷ்னல் டிசைன் தான், பேசிக் கிடையாது. அது எப்படின்னு பார்க்கலாமா? அது ஃபஸ்ட்டு காட்டிடுறேன். ஒரு எட்டு இன்ச்சு க்ரீன் கலர் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆரஞ்சுலேயும் ஒயிட்லேயும் இந்த கூடை போட்டிருக்கேன். இப்போ நாலு நாலு பிஸ்கட் ஒரு இடத்துல சேர்ந்து வரும் ஆரஞ்சு கலர். அந்த இடத்துல வந்து அந்த எட்டு இன்ச்சில் எடுத்த அந்த க்ரீன் கலர் ஒயரை வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு மேலே கொண்டு வந்து நாலு பிஸ்கட் நாட்டு வந்து ஒன்றோட ஒன்று ஜாயிண்ட்டாக இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு இதுக்கும் நடுவில் ஒரு சின்னதாக ஒரு கோடு மாதிரி ஒரு ஹோல் வரும். மற்ற இடத்துலலாம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இந்த இது மட்டும் சின்னதாக ஒரு சின்ன கோடு போட்டு விட்ட மாதிரி இருக்கும் பாருங்கள். அதுக்குள்ளே விட்டு எடுத்து மறுபடியும் உள்பக்கமாக போய் மேலே வரணும். மேலே வந்து மறுபடியும் அடுத்த கட்டத்தினுடைய அந்த சின்ன கோடு இருக்கு இல்லையா, அது பக்கமாக இன்னொரு விரல் வந்து உள்ளே உள்ளேருந்து இடது கையால் வந்து அந்த ஆரம்பித்த இதை பிடிச்சிக்கிட்டும் இதை இன்சர்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டும் உதவி செஞ்சிட்ருக்கோம். மேலே இருக்கிற கையால் வந்து நீங்கள் வாங்கி இப்படி ஒவ்வொரு நாலு நாலு பக்கமும் சொருகிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இது உள்ளேருந்து மேலே வர்றது, அப்புறம் பக்கத்தில் அந்த சின்ன கோடு மாதிரி ஒரு ஓட்டை இருக்கும், அதில் இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்போது உள் பக்கமாக திருப்பிக்கிட்டு அதை வந்து நீங்கள் சொருகி விட்டுறணும். வாகா எந்த ஏரியாவில் எந்த கட்டத்துக்குள்ளே இன்சர்ட் பண்ண முடியுதோ அதில் சொருகிட்டு டைட் பண்ணிவிட்டு மீதியை வந்து கட் பண்ணிடலாம். இது மாதிரி கூடை போட்டதுக்கப்புறம் இன்சர்ட் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் பாதி கூடை போட்டுக்கிட்டு இருக்கும்போதே ஒவ்வொரு அந்த நாலு கட்டம் முடிஞ்ச உடனே கூட நீங்கள் அப்போவே போட்டு போட்டு சொருகி விட்டுட்டே வந்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக போயிடும். எட்டு இன்ச்சு எடுக்கணும் க்ரீன் கலர் ஒயரு. இப்போ இந்த டிசைன் முடிஞ்சோன்னா இந்த கூடை எப்படி போடுறது, அது மெஷர்மெண்ட் என்னன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த டிசைன் எப்படி போடுறது அப்படிங்கிறதுக்காக தான் போட்டிருக்கு. ஒன்றும் பெருசாக கஷ்டமெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு எட்டு எட்டு இன்ச்சில் ஒரு ப்ளூ க்ரீன் கலர் ஒயரை எடுத்துக்கிட்டு இது மாதிரி உள்பக்கத்துலேருந்து வெளியே கொண்டு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொரு கட்டத்துக்கும் பக்கத்து பக்கத்தில் சொருவி மறுபடியும் உள்ளே கொண்டு போய் வெளியே கொண்டு வரணும். உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரிஞ்சுன்னா உன் பின்னாடி திருப்பிட்டு கூட சொருகலாம். கொஞ்சம் இதை மடக்கிட்டு சரி கூடை உல்ட்டா பண்ணி ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டும் கூட இந்த டிசைனை போடலாம். உங்களுக்கு எது வசதியோ அப்படி செய்யுங்க. இப்போ வந்து இது மாதிரி போட்டு முடிச்சோன்னா இப்படி அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அழகான இந்த லஞ்ச் பேக் வந்து என் எவ்வளோ அளவுன்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து எட்டே கால் அடியில் நான் ஒயர்ஸ் எடுத்தேன். மொத்தம் வந்து இருபது ஒயரு. அதில் வந்து ஆரஞ்சு கலரில் எட்டு ஒயரும் ஒயிட்டில் வந்து பன்னிரெண்டு ஒயரும் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு ஒயிட் ஒயர் எடுத்து ஒயிட்டு நாலு ஆரஞ்சு நாலு இது மாதிரி படத்தில் காட்டியிருக்க மாதிரி நான் இருபது ஒயரையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா நாலு வருஷம் ஒயிட்டு அப் அண்ட் டவுன் வந்து ஆரஞ்சு கலரில் நாலு நாலு வருஷம் போட்டு பன்னெண்டு வருஷையும் சைடில் பன்னெண்டு ஸ்ட்ரெயிட்டில் வந்து லென்த்து இருபதுமா போட்டு முடிச்சுட்டு இது வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுவோம் இல்லையா கிராஸ் நாட் பண்ணுறதுக்கு, அதுக்கு வந்து நாலு நாள் ஒயருக்கு நாலு நாள் கட்டமாக ஒரு புதுசாக ஒரு ஒயர் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து ஃபுல்லாக எல்லாமே ஆரஞ்சு கலர் ஒயர் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஜாயின் பண்ணியிருக்கேன். அப்படி போடும்போது ஒயிட்டில் வந்து கம்மியாகும், அது வந்து பார்டர் மாதிரி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கிராஸ் நாட் போடும்போது வந்து இந்த எங்கெல்லாம் ஒரே கலர் வருதோ அங்கெல்லாம் போடும்போது பிஸ்கட் அங்கெல்லாம் வந்து பிஸ்கட் not போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பிஸ்கட் நாட்டாக போடும்போது இப்படி ஒரு அழகான கூடை வந்திருக்கு. Thank you friends. தொடர்ந்து உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Have a nice day. Thank you friends.
இப்போ ஓகேவா?